உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர சாரப்படி ஒருவர் எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய சொந்த கோரிக்கைகள் மிக விரைவாக நிறைவேறும் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எந்த மாதிரியான வழிபாடு, எந்த தேதியில வழிபாடு, எந்த நாட்களில் வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை விரிவாகவே பார்க்கலாம். பொதுவாகவே நட்சத்திரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை அப்படிங்கிறது நித்திரை இல்லாத நட்சத்திரமாக சொல்லப்பட்டிருக்குது. நித்திரை அப்படிங்கிற உறக்கம், நித்திரை அப்படிங்கிற தூக்கம், அதாவது மருத்துவ ரீதியாக நல்ல ஓய்வு வேண்டும், நல்ல தூக்கம் வேணும், நல்ல சாப்பாடு வேணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதையெல்லாம் தகர்த்தெறிந்து அந்த மாதிரி ஓய்வு நேரமே இல்லாமல் உழைக்கக்கூடிய, நித்திரை என்ற தூக்கம் இல்லாமல் உழைத்து துன்பங்களை துரத்தி அடிக்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த சித்திரை இருக்குது அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதாவது உழைப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய, அந்த மதிப்பை வந்து சிறப்பானதாக மாற்றி காட்டக்கூடிய வல்லமை இந்த சித்திரையில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. சித்திரையில பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கடுமையான உழைப்புக்கு சொந்தக்காரராக இந்த இந்த தரணியில பிரபஞ்சத்தில் வந்து பெருமையான வாழ்வுக்கு சொந்தக்காரராக திகழக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறதாக சாஸ்திர ரீதியான கருத்து. அப்படிப்பட்ட சித்திரையில் பிறந்த உங்களுக்கு சரியான வகையில வந்து நல்லது நடக்கல, முறையான வாழ்க்கை அமையல, கல்வியாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் கௌரவமான வாழ்க்கையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து தடங்கள் ஏற்படுது அல்லது தேவையில்லாத கடன் தொந்தரவு இருக்குது அப்படின்னு கவலைப்படுவீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க நான் நிகழ்ச்சியில் அடிக்கடி சொல்லக்கூடியது, அடிக்கடி அப்படிங்கிறத விட அனைத்து நிகழ்ச்சிகளிலும் சொல்லக்கூடியது, ஒருவர் எந்த தேதியில எந்த ராசியில எந்த நட்சத்திரத்தில் எந்த கிழமையில பிறந்திருந்தாலும் அவங்க பொதுவாகவே அவங்களுடைய சொந்த தெய்வமாக விளங்கக்கூடிய வம்சாவளி தெய்வமாக சொல்லப்படுகிற குலதெய்வ வழிபாடு முதன்மையானது. அதற்கடுத்து குலதெய்வம் தெரியாதவங்க கஷ்ட காலத்தை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுவது அதை விட சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. இரண்டுக்கும் முடியாதவங்க அல்லது இரண்டு தெய்வங்களையும் வழிபாடு வச்சு கூட நமக்கு நல்லது நடக்கலை அப்படின்னு வந்து நடுவீதியில் புலம்பக்கூடிய உங்களுக்கு, அதுவும் குறிப்பாக சித்திரையில் பிறந்த உங்களுக்கு நித்திரை இல்லாமல் தூக்கம் இல்லாமல் உழைக்கக்கூடிய, அதாவது பெரும்பாலான நேரங்களில் உழைப்பை மட்டுமே அதாவது நேசிக்கக்கூடிய, ஒரு உத்தியோகத்துக்கு போனோம்னு வைங்களே, அந்த அலுவலகத்தில் வந்து சாப்பாட்டு நேரம்னு ஒரு நேரம் ஒதுக்குவாங்க இல்லையா, அல்லது டீ காஃபி நேரம்னு ஒரு நேரத்தை ஒதுக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஓய்வு நேரங்களில் கூட உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு சித்திரையில் பிறந்த உங்களுக்கு சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது. இப்படியெல்லாம் சிறப்புகள் நிறைந்த உங்களுக்கு தொடர்ந்து கஷ்ட காலங்கள் இருந்துன்னு வைங்களே, அந்த கஷ்டங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள அல்லது அடர்ந்த பிரார்த்தனைகள் மூலமாக தொடர்ந்த கஷ்டங்களை துரத்தி அடிக்கக்கூடிய ஒரு வழிபாடாக கருதப்படுகிற ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் வழிபாடு அப்படிங்கிறது சித்திரையில பிறந்தவர்களுக்கு மிக மிக முத்திரை பதிக்கக்கூடிய, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, சித்திரை அப்படின்னாலே நித்திரை அப்படிங்கிறது குறைவாக தான் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது தூக்கம் கம்மியாக தான் இருந்துகிட்டு இருக்கும். தூக்கத்தில் கூட உழைப்புக்கான முன்னேற்றங்களுக்கான சிந்தனைகள் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி வந்து நித்திரை இல்லாமல் உழைக்கக்கூடிய சித்திரையில் பிறந்த நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் முத்திரை பதிப்பதற்கு இந்த மாதிரியான ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். சக்கரத்தாழ்வார் வழிபாடு அப்படிங்கிறது சனிக்கிழமை நாட்களில் வச்சுக்கலாம், அல்லது உங்களுடைய பிறந்த தேதி வரக்கூடிய நாட்களில் வச்சுக்கலாம், அல்லது உங்களுடைய பிறந்த கிழமை வரும் இல்லையா, வார நாட்களில் எந்த கிழமையில பிறந்தீங்களோ அந்த அந்த கிழமையில வந்து, அதாவது வார நாட்களில் நீங்கள் பிறந்த கிழமையில ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் வழிபாடு வச்சுக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக மாத நாட்களில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் சித்திரை வரக்கூடிய அந்த நாட்களில் வந்து கண்டிப்பாக வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். குறிப்பாக ஜென்ம நட்சத்திர நாளாகிய சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் வழிபாடு மட்டும் வச்சுக்காம அந்த ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் வழிபாடு வச்சுக்கிட்டு அந்த நாளில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேருக்காவது சக்கரை பொங்கல் தானம் பண்ணக்கூடிய அமைப்பை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது அக்கறையாக அனுமதியே இல்லாமல் மிகப்பெரிய அமைப்பான சிறப்பான முன்னேற்றங்களை உங்களுடைய ஆயுள் முழுவதும் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான, அதுவும் நட்சத்திர சாஸ்திர ரீதியான அப்பட்டமான விதி. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.